இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது கேட்டை நட்சத்திரம் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நம்ம உரிய பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரையில் உள்ள காலகட்டம் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தெய்வ அனுக்கிரகம் கூடும். அதே மாதிரி தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபமான கொழுத்த லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத யோகங்கள் இதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதையல் யோகம் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்களில் அதிகமான நன்மைகளை கிடைக்கும் என்பதால் இவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இதே போன்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் குருவின் பார்வை பெறக்கூடிய ராசிகளில் மட்டுமே உள்ள அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதாலும் மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதாலும் சகோதர வழியில் இரத்த பந்தத்தை உறவினால் இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதனால் தன வரவு குறையாமல் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. எனவே எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதே திண்ணமாகும். எனவே கேட்டை நட்சத்திரம் கொண்டவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவு வரை அதிகமான குரோதி ஆண்டு முடியும் வரை நன்மைகள் மட்டுமே அதிகமாக கிடைக்கும் என்பதால் எந்த விதமான இடையூறுகளும் பாதிப்புகளும் இல்லாமல் பலவிதமான நன்மைகளை கட்டாயம் கொடுக்கும்.